இப்போ சில பேர் பிடிச்சிங்கன்னா பார்த்தீங்களா, கிட்டத்தட்ட 10% ஆஃப் நமது எல்பிஜி வந்து அமெரிக்கா எல்பிஜி நம்ம வீட்டில் அடுப்பரிக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த கேஸ் லிக்விஃபைடு பெட்ரோலியம் கேஸ் அமெரிக்காலேருந்து இறக்குமதி பண்ண போகிறாங்க, மோடி டர் ஆயிட்டார், ரஷ்யா கிட்ட இருந்து வாங்குறதை நிறுத்திட்டார் அப்படின்னு. ஃபார் your information, October மாசத்துல நம்ம வந்து ரஷ்யாலேருந்து வாங்கின எண்ணெய் அப்படின்றது அதிகரித்து கொண்டிருக்கின்றது. இந்த மாதிரி ஆயிரக்கணக்கான ப்ராடக்டை நம்மளால் தயாரிக்க முடியுங்க. அந்த சைனாலேருந்து இம்போர்ட் பண்ணி விற்கிறாங்களா, அதெல்லாம் பார்க்கும்போது நான் என்ன சொல்றேன்னா, நீங்கள் புதுசாக யோசிக்க வேண்டாம், அவன் பண்ணியிருக்காங்க அதே மாதிரி நீங்கள் குவாலிட்டியாக பண்ணிட்டு போங்க, அதை கூட செய்யலாம் இல்லையா? மற்றவங்களாம் அவங்களுடைய ஃபாரின் அசட்ஸை இங்கே கொண்டு வந்து போட்டு வச்சுக்கிறாங்கன்னு சொன்னால் எப்போ வேணா நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்ற நம்பிக்கை. இவங்க வந்து 36% வட்டி, 3% ஊக்கத்தொகை அப்படின்னு ஒரு காலத்தில் நம்ம ஊரில் பண்ணாங்களே, அந்த மாதிரி உன் பணத்தை ஒட்டுக்கா முழுங்கிடுவானுங்கடா, அமெரிக்காவுக்கு உன்னை பிடிக்கலன்னு சொன்னால் அடுத்த நிமிஷம் உன் பணம் காலி அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சுன்னா ஒரு பையன் இங்கே கொண்டாந்து பணத்தை போட மாட்டான். இதுல வந்து 100 ரஃபேல் வாங்க போறாராம் ஜெலன்ஸ்கி பிரான்ஸ் கிட்டேருந்து. எங்கடா காசு அப்படின்னா அதை பத்தி எனக்கு என்ன கவலை. ஒன்று வந்து சி ரூட்ல வரணும், இல்லை அந்த பக்கம் போலந்துலேருந்து, இல்லை பக்கத்து நாடுகள்லேருந்து பை ரோடு வரணும், இல்லை ட்ரெயினில் வரணும், ஏதோ ஒன்று வரணும். எங்கேருந்து எப்படி வந்தாலும் மேலேருந்து அவங்க பார்த்துக்கினே இருக்கிறாங்க. மேலே ஒருத்தர் இருக்கான் குமாரே அப்படின்ற மாதிரி ரஷ்யன் ஸ்பை சேட்டலைட் அவங்க வாட்ச் பண்ணினே இருக்கிறாங்க. எந்த ரெஸ்ட்ரிக்ஷனும் கிடையாது. தடைனா அதை உடை நாங்கள் கொடுப்போம், என்ன பண்ணுவீங்கன்னா ஓரஸ்டிக்லாம் வந்ததுன்னா அதெல்லாம் சான்ஸே கிடையாது உங்களால் இன்டர்செப்ட் பண்ண. அதனால தான் பார்த்தீங்கன்னா அமெரிக்கா கையை கட்டின்னு உட்காந்துன்னு எல்லாம் ஒரு பேச்சா, பிச்சைக்கார பயலுவா. பாகிஸ்தான் ஒரு பெரிய பிச்சைக்காரன்னா அவனை விட பெரிய பிச்சைக்காரன் இங்க இருக்க பங்களாதேஷ். வாய் மட்டும்தான். இந்த கவுண்டமணி சொல்லுவாரு, லொல்ல பாரு அப்படின்னு. அந்த மாதிரி ஒண்ணு இல்லைனாலும் இந்த ஏகத்தாளத்துல ஒன்றும் குறைச்சல் இல்லை.
இளைய பாரத நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம நேர்காணலில் நம்ம சிறப்பு விருந்தினர் ஜியோ பொலிட்டிக்கல் சக்கரவர்த்தி, டெய்லி பஞ்ச் ஹீரோ, ரஷ்யன் ஏஜென்ட்டாக இருக்கக்கூடிய நம்ம ஏகே சார் அவர்கள் தான். சார் வணக்கம் சார்.
வணக்கம் விக்ரம்.
சார், அதாவது இப்போது ரஷ்யாட்ட ஆயில் வாங்கிட்டு இருந்தோம், ஓரளவுக்கு ரேட் கரெக்டாக இருக்குது, ஒரு பிரச்சனை இல்லாமல் போயிட்டுருக்கு. இப்போ திடீர்னு வழி இல்லாமல் நம்ம வந்து அமெரிக்காட்ட வந்து ஆயில் வாங்க வேண்டிய கண்டிஷனா, இல்லை அமெரிக்கா கொடுத்த அழுத்தத்தினால நம்ம சரி வாங்கி தான் ஆகணும் போல, இவனை விடவே மாட்டான் போல அப்படின்றனால ஆயில் அங்கேருந்து வாங்கக்கூடிய கண்டிஷனில் இருக்கமா நம்ம?
இந்த விஷயத்துல நம்ம இந்திய அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் நான் என்ன சொல்லுவேன்னா, கூட்டணியில திமுக எப்படி இருக்கோ அப்படித்தான் இந்திய அரசாங்கம் இருக்கு. தோழமை சுட்டு மட்டும் இல்லை, மொரட்டு முட்டு முட்டினாலும் நீ பாட்டுக்கு பண்ணிட்டு போப்பா, நாங்க அப்படித்தான் அப்படின்னு எப்படி திமுக இருக்காங்க. இந்த சுட்டுக்களுக்கெல்லாம் பயந்தவர்கள் கிடையாது திமுக. அந்த மாதிரி தான் இன்னைக்கு வந்து இந்திய அரசாங்கம் இருக்கு. இப்ப சில பேர் பிடிச்சிங்கன்னா பார்த்தீங்களா, கிட்டத்தட்ட 10% ஆஃப் நமது எல்பிஜி வந்து அமெரிக்கா எல்பிஜி நம்ம வீட்டில் அடுப்பரிக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த கேஸ் லிக்விஃபைடு பெட்ரோலியம் கேஸ் அமெரிக்காலேருந்து இறக்குமதி பண்ண போறாங்க, மோடி டர் ஆயிட்டார், ரஷ்யா கிட்ட இருந்து வாங்குறதை நிறுத்திட்டார் அப்படின்னு.
ஃபார் your information, October மாதத்தில் நம்ம வந்து ரஷ்யாலேருந்து வாங்கின எண்ணெய் அப்படின்றது அதிகரித்து கொண்டு இருக்கின்றது. ஸோ நாம் வந்து அதை நிறுத்தலை. அடுத்தது இது வந்து எல்பிஜி, இது வந்து ஏதோ ரஷ்யா கிட்ட நேற்று வரைக்கும் வாங்கியிருந்த மாதிரி இப்போ அதை நிறுத்தி போட்டு நம்ம அமெரிக்கா கிட்ட வாங்குற மாதிரிலாம் சில பேர் இது பண்ணிட்டு இருக்காங்க. இவ்வளோலாம் அறிவு குருடர்கள்னு சொல்கிறதா என்ன சொல்கிறதுன்னு எனக்கு ஒன்றும் புரியல. இது வந்து 10% ஆஃப் our consumption அப்படின்றது ஓகே. ஆனால் இது வரைக்கும் கல்ஃப் கண்ட்ரீஸ் இங்கே வாங்கியிருந்ததை தான் அந்த பக்கம் ஒரு 10% நம்ம தள்ளி இருக்கோம். ஸோ இப்போ இதில் வந்து கோவப்பட்டால் கல்ஃப் கண்ட்ரீஸ் தான் என்ன நம்ம ரெண்டு பேரும், ஏன்னா இங்கே அரபு நாடுகளோட அண்ணன் ட்ரம்ப் ரொம்ப அப்படி ஃப்ரெண்ட்லியாக இருக்காருங்க. அவங்க வந்து ஏரோப்ளேன் கொடுக்குறாங்க, இன்னும் என்னென்னலாம் கொடுக்குறாங்க. இவர் வந்து அவங்க ஃப்ரீயாக கொடுக்குறாங்க, இவர் வந்து காசுக்கு விற்கிறாரு அமெரிக்கா ஆயுதங்களை. இவ்வளோலாம் பண்ணிட்டு இருக்கும்போது ஏன் கஸ்டமரை நீ வலிச்சிக்கின்னு போறியா அப்படின்னு அவங்க தான் கோவப்படணும். ஸோ இது ஒரு டாக்டிக்கல் மூவாக தான் பார்க்குறேன். நம்ம பொறுத்த வரைக்கும் இது வந்து இந்திய அரசாங்கம் கடைசி வரைக்கும் இதைத்தான் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். இந்தியன் இன்ட்ரெஸ்ட் அவ்வளோதான். எங்களுக்கு வந்து ரேட்டு கட்டுப்படி ஆகுதா? இப்போது அமெரிக்காலேருந்து நீங்கள் கேஸ் கொடுக்குறீங்க அப்படின்றதுக்காக கல்ஃப்லேருந்து வரத்துக்கும் அமெரிக்காலேருந்து வரத்துக்கும் வித்தியாசம் இருக்குது. But rate ultimately landed cost என்ன, அது கம்மியாக இருந்தாலும் நாங்கள் யார்கிட்ட வேணா வாங்கிக்க போகிறோம். நாளைக்கே நீங்கள் ரஷ்யாவோட கம்மியாக நீ ஆயில் கொடுக்குறேன்னு சொல்லி வாங்கிட்டு போக போகிறோம். ஏன்னா ரஷ்யா கிட்ட தான் வாங்கணும்னு எனக்கு தலையெழுத்து அப்படி கிடையாதுங்க. ரேட்டு கட்டுப்படி ஆகுது. நீ அவனோட இன்னும் ஒரு $2 குறைக்கிறேன்னு சொல்லு, நாளைக்கே உனக்கு பல்காக ஆர்டர் கொடுக்குறோம், ரெடியா? இதுதான் உண்மை. அது தெரியாமல் அழுத்தத்துக்கு பணிந்து விட்டதா அப்படின்னு சில பேர் உளறிட்டு இருக்கலாம். அது உளறவங்க உளறின்னு தான் இருப்பாங்க விக்ரம். அவங்க கிட்ட போய் நீங்கள் ஃபேக்டை நீட்டினாலுமே அதெல்லாம் கிடையாது கிடையாது, நீ சங்கி இப்படித்தான் பேசுவானுங்க. அவங்க கிட்டலாம் பதில் சொல்லிட்டு இருக்கிறதே தேவையில்லாத விஷயம். பட் உண்மை என்னன்றது தெரியணும் இல்லையா? ஸோ இதை கேட்குற மற்றவங்களுக்காக தானே தவிர வளர்றவங்களுக்காக இந்த பதில் கிடையாது.
Okay sir. Sir but ஆனால் இப்போ அடுத்த செக் வைக்கிறாரு சார் ட்ரம்ப். அதாவது இனிமேல் ரஷ்யாட்ட யாரெல்லாம் ஆயில் வாங்க போகிறாங்களோ அவங்களுக்குலாம் 500% டேரிஃப் நான் போட போகிறேன் இந்தியாவுக்கு முத கொண்டு அப்படின்ற மாதிரி இன்னொரு குண்டை தூக்கி போடுறாரு சார்.
அது வேற ஒன்றும் இல்லை விக்ரம். நம்ம இன்டர்வியூஸ், அதுக்கப்புறம் என்னுடைய டெய்லி பஞ்ச் ஜியோ பாலிட்டிக்ஸ், இதெல்லாம் வந்து நடுவில் இந்த இங்கிலீஷ் டிரான்ஸ்லேஷன்லாம் வேறு நம்ம பண்ணியிருந்தோம் இல்லையா? ஸோ அதை வந்து அங்கே ஒயிட் ஹவுஸில் சிஐஏல மானிட்டர் பண்ணிட்டு இருக்காங்க. அதில் நம்ம சொல்லியிருந்தோம் 50% போட்டாச்சு, இதுக்கு மேலே நீ 100 என்னென்ன 500 போடையா என்னையா இப்போ தலைக்கு மேலே வெள்ளம் போனால் ஜான் என்ன முழம் என்ன, அதானே சொல்லுவான். இந்த மாதிரி 50% போதே ரைட்டு இது நம்ம வேலைக்கு ஆகாதுன்னு சொல்லி நம்ம டைவர்சிஃபை பண்ணிட்டு இருக்கோம். அப்போது இதுக்கு மேலே நீ 500 போட்டாங்கன்னா 5000 கூட போடு தம்பி. இப்போ அடுத்தது 5000 சொல்லுவார் பாரு இதை கேட்டுட்டு. அதனால் அதை பற்றி எங்களுக்கு கவலையே கிடையாது. நீ பாட்டு ஏற்றின்னு போங்க என்ன இப்போ, அதனால என்ன ஆகிட போகுது? இப்போ நாம என்ன பண்ணிட்டோம், வேற இடங்களுக்கு நம்ம அன்றைக்கே சொன்னோம், இந்த பிரான் ஷ்ரிம்ப் இதெல்லாம் வந்து இப்போ யாரும் பிரச்சனையே இல்லை. ஐயோ அமெரிக்காவில் வரி போட்டாங்களேன்னு யாராவது கேட்குறாங்களா? நம்ம வேற இடத்துல வித்துனுக்குறோம். ஒன்றே ஒன்று, இதை வந்து எங்கேயாவது ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினச்சேன். இந்த பொம்மை ஏற்றுமதி இருக்கு இல்லையா, அது வந்து கிட்டத்தட்ட ஒரு 50% ஆர்டர் குறைஞ்சிருக்கு. ஏன்னா அந்த கிறிஸ்மஸ் ஆர்டர்ஸ் அது இதுன்னு இருக்கும், அந்த டாரிஃப் அப்படின்றதுனால வந்து அது குறைஞ்சிருக்கு. பட்டு ஒரு 20% நம்ம இது பண்ணியிருக்கோம், மீதி என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா மோடி அவர்கள் வந்த பிறகுதான் நம்ம ஒரு காலத்தில் இந்த பொம்மைகளெல்லாம் பெருசாக வெளிநாட்டிலேருந்து காசு கொடுத்து இறக்குமதி பண்ணி இந்த பொம்மை கூட வாங்க நம்மளால் இது பண்ண முடியாது. ஆனால் இன்னைக்கு வந்து அதுக்கு ஒரு உத்வேகம் கொடுத்து பொம்மை ஏற்றுமதி பல ஆயிரம் கோடிகள் இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்குங்க. பட் இங்கே நான் என்ன ஒன்றே ஒன்று பார்க்குறேன் அப்படின்னா, அந்த ஒரு இன்னோவேஷன் அப்படின்றது இல்லை. கஸ்டமருக்கு என்ன வேணுமோ அதை கொடுக்கணும். அவனுக்கு இதெல்லாம் தேவைப்படும் அப்படின்றத நாமளா யோசிக்கணும், அந்த தேவையை ஏற்படுத்தணும். You have to create market. இப்போ ஒரு கடையில் ரீசெண்டாக போயிருந்தோம்னா அதில் வந்து ஃபுல்லாக சைனீஸ் ப்ராடக்ட்ஸ் தான் வச்சுருக்காங்க. என்னதான் இருக்குது அப்படின்னு பார்த்தா இவ்வளோண்டு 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 ரப்பரில் பொம்மை, அந்த கார்ட்டூன் கேரக்டர்ஸ், இந்த சூப்பர்மேன், பேட்மேன், அந்த மேன், இந்த மேன், ஜெட்டியை வெளில போடுற மேன், ஜெட்டியை உள்ளே போடுற மேன், அங்கி தொங்க விடுற மேன் அப்படின்னு விதவிதமான மேன் எல்லாம் இருந்தது. இந்த பொம்மையில் என்ன இருக்குதுன்னு அது 115 ரூபாய் என்னவோ விலை போட்டிருந்தாங்க. ஏங்க இவ்வளோண்டு பொம்மை 115 சார், அது வெறும் பொம்மை இல்லை சார், அது திருப்பி பாருங்கன்னாங்க. பார்த்தா ஷார்ப்பனர்.
ஓ.
அதுக்கப்புறம் அந்த கார்ட்டூன் கேரக்டர்ஸோட தலை இருக்கு இல்லையா, வரிசையாக ஒன்று பின்னாடி ஒன்று பின்னாடி ஒரு 10 ஒரு 5 6 தலை இருந்தது. இதெல்லாம் தலை தலையாக வந்து அந்த நுங்கு குடுக்கெல்லாம் அடுக்கி வச்சிருப்பாங்க, அந்த மாதிரி இருந்தது. இது என்னன்னா சார் அதை தலையை எடுங்க அப்படின்னா எடுத்தா மார்க்கர் இருக்குது. அந்த ஒவ்வொரு நீல கலரில் ஒரு தலை, பச்சை கலரில் ஒரு தலை, அதை எடுத்தோம்னா அதுக்கு அடியில் வந்து அந்த கலர் மார்க்கர் இருக்குது. இப்படியெல்லாம் யோசிக்கிறாங்க. இவ்வளோ ஏங்க இப்படி நீளமாக இருக்குது, அது ரப்பர் மாதிரி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ரிப்பன் மாதிரி, இந்த இவ்வளோ அகலம் இருக்குது, இவ்வளோ நீளம் இருக்குது, ரெண்டு பக்கத்துலேயும் கைப்பிடி இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம அந்த ஒரு முள்ளு முள்ளா ஒரு சீப்பு பசங்களாம் வச்சுருப்பாங்க தெரியுமா, அந்த மாதிரி முள்ளு முள்ளா இருக்குது. பட் அது சாஃப்டாக இருக்குது. சீப்பில் ஹார்டாக இருக்கும், இது சாஃப்டாக இருக்குது. இது என்னங்க இது அப்படின்னு, பெல்ட்டுனா கூட இப்படி முள்ளு முள்ளா வைக்க வேண்டிய அவசியம் என்ன அப்படின்னு. சார் நீங்கள் வந்து குளிக்கும்போது பேச்சுலர்ஸ்க்கெல்லாம் முதுகு தேய்ச்சி விடுறதுக்கு கஷ்டமாக இருக்கும் சார், அதனால இதில் நீங்கள் சோப்பு அப்படி ஊற்றிட்டு, அதுவும் லிக்விட் சோப் ஊற்றிட்டு ரெண்டு கைப்பிடியும் இப்படி பிடிச்சிக்கின்னு இப்படி இழுத்தீங்கன்னா, ஏங்க அப்பா என்னெல்லாம் யோசிக்கிறான் பாருங்களேன். இப்போ இதுக்கெல்லாம் வந்து they are creating new market, புரியுதுங்களா? இந்த மாதிரி அவன் இன்னோவேட்டிவா, ஈவன் நம்ம அந்த USB pen drive இருக்குல்ல, இன்னும் இவங்க வந்து நீல கலரா பச்சை கலரா இப்படித்தான் பண்ணினுங்கிறாங்க. அங்க சீனால பாத்தீங்கன்னா முதல்ல மாதிரி கார்ட்டூன் கேரக்டர்ஸ் மாதிரி துப்பாக்கி மாதிரி வித வித விதமா பண்ணி அடிச்சுன்னுக்கிறான். அந்த மாதிரி பண்றது உங்களுக்கு என்னங்க குறைஞ்சு போயிடுச்சு. ஒரு காலத்துல இந்த பினாக்கா அப்படின்னு ஒரு டூத் பேஸ்ட் இருந்ததுங்க. அது ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் சிபா கான் மாதிரி இப்போ ஒன்றும் இல்லாம போயிடுச்சு. அந்த பினாக்கா பேஸ்ட் தான் வேணும் அப்படின்ட்டு சின்ன பசங்கள்லாம் வீட்டுல அட்டகாசம் பண்ணுவாங்க. எதுக்காக அப்படின்னா அது ரொம்ப இனிப்பா இருக்கு அப்படி கிடையாது. அந்த 100 கிராம் என்னவோ அந்த ஒரு டப்பா வாங்கினீங்கன்னு சொன்னா அதுக்குள்ள சின்னதா ஒரு பொம்மை இருக்கும்.
அது வந்து குரங்கு பொம்மை இருக்கும், முயல் இருக்கும், சிங்கம் இருக்கும், புலி இருக்கும், அது மாதிரி விதவிதமான விலங்குகளுடைய பொம்மை இருக்கும். அந்த பொம்மைக்காக தம்ம தூண்டுங்க அது தயாரிக்க. இன்னைக்கு கூட நீங்கள் வந்து மாஸ் ப்ரொடக்ஷன் அப்படின்னு சொன்னால் அந்த நூண்டு ஒரு ரப்பரில் ஒரு பொம்மை தயாரிக்கிறதுல இல்லை பிளாஸ்டிக்கில் ஒரு பொம்மை தயாரிக்கிறதுல என்ன மிஞ்சி போனால் ₹1 வந்துட போதா உங்களுக்கு? வேற அதனுடைய இம்பேக்ட் என்ன? என்னுடைய cousin, you won't believe it Vikram, 45 பொம்மை சேர்த்து வச்சிருந்தான் வீட்டில், தெரியுமா? அப்படியே அடுக்கி வச்சிருப்பான். அதுவும் சில சமயங்களில் நம்ம வாங்கும்போது ஏற்கனவே குரங்கு வந்திருக்கும், மறுபடியும் நம்ம மூஞ்சி மாதிரியே குரங்கு தான் வந்து நிற்கும். அதை மற்றவங்களோட எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு 45 டிஃப்ரெண்ட் அனிமல்ஸ் வச்சிருந்தான். அந்த மாதிரி இன்னோவேட்டிவாக யோசிக்கணும். இப்போ நான் வரும்போது யோசிச்சேன், இப்போ அந்த சோலார் லேம்ப்னு இருக்கு இல்லையா, இப்போல்லாம் என்ன பண்ணுறாங்க, நம்ம வெளில கார்டன் லைட் அப்படின்றாங்க. இப்போ நம்ம அந்த ஆன்லைன் அதெல்லாம் கூட நிறைய இருக்குது. நம்ம இங்கே ரிச்சி ஸ்ட்ரீட் அங்கே போனாலும் நிறைய இருக்குது. இது எப்படின்னா அந்த சோலார் பேனல் இருக்கும், கீழே லைட் இருக்கும். ஸோ நீங்கள் வெளில நீங்கள் மாட்டிடலாம் செவுத்துல. ஸோ ஆட்டோமேட்டிக்காக நைட்டில் வந்து அது எரியும், பகலில் வந்து ரீசார்ஜ் பண்ணிக்கும் அப்படின்னு. ஆனால் மக்களுக்கு எங்கே தேவை இருக்குது, இல்லை புதுசாக ஒரு தேவையை கிரியேட் பண்ணணும் அப்படின்னா, இப்போ இந்த பார்க்கிங் லாட் இருக்கு இல்லையா, இப்போ இதுக்கு அந்த பீம் இருக்கும் மேலே, பீமுக்கு வெளில வச்சாதான் உங்களுக்கு வந்து லைட் வரும். பட்டு நைட்டு லைட் அங்கே எரிஞ்சதுன்னா லாட்டில் உள்ளே வராது. அப்போ என்ன பண்ணுங்க, பேனலை இங்கே வச்சிருங்க, லைட்டை இங்கே வச்சிருங்க. அந்த பீமோட லென்த் எவ்வளோ இருக்கும், ஒரு அடி இல்லை ஒரு 1.5 அடி இருக்குமா, அந்த கேப்புக்கு ஒரு தகடோ இல்லை வழியாவோ அந்த ஒயர் கனெக்ஷன் போகிற மாதிரி வச்சுட்டு நீங்கள் இந்த பேனலை வந்து வெளியில் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க பீமுக்கு, ஸோ that sunlight வரும். லைட்டை உள்ளே ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ பகலில் லைட்டை இங்கே எடுத்துக்கும், நைட்டில் லைட்டை வந்து உள்ளே கொடுக்கும். இந்த மாதிரி நம்ம இந்தியாவில் யாராவது யோசிச்சு பண்ணக்கூடாது. இந்த மாதிரி ஆயிரக்கணக்கான ப்ராடக்டை நம்மளால் தயாரிக்க முடியுங்க. அந்த சைனாலேருந்து இம்போர்ட் பண்ணி விற்கிறாங்களா, அதெல்லாம் பார்க்கும்போது நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் புதுசாக யோசிக்க வேண்டாம், அவன் பண்ணியிருக்காங்க அதே மாதிரி நீங்கள் குவாலிட்டியாக பண்ணிட்டு போங்க, அதை கூட செய்யலாம் இல்லையா?
ம்.
இது மாதிரியே இருந்தால் அப்புறம் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இந்த மாதிரி புதுசு புதுசாக யோசிக்கணும். இதெல்லாம் வந்து பண்ணுறதுக்கு எவ்வளோ நாளுங்க ஆக போகுது? இது என்னங்க R&Dக்கு வந்து லட்சக்கணக்கில் செலவு பண்ணி இதுக்கு புதுசாக என்னங்க இது இப்போ ஒன்றா சேர்க்கறத தனியாக வச்சுட்டு நடுவில் ஒரு தகடை வச்சு ஒரு லிங்க் கொடுக்க போறீங்க, அவ்வளோதானே. இந்த இவ்வளோண்டு பிளாஸ்டிக்கில் இல்லை ரப்பரில் ஒரு பொம்மை பண்ணணும்னா ஒரு மோல்டு டிசைன் பண்ணணும், அவ்வளோதானே. அதுவும் இன்னைக்கு கொடுத்தா ஆட்டோமேட்டிக்காக எல்லாம் கம்ப்யூட்டரைஸ்டு எல்லாம் வந்துடுது. இந்த மாதிரி யோசிக்க வேணாமாங்க. இப்படியே இருந்தோம்னா அப்புறம் நம்ம என்ன பண்ணுறது? அதனால இந்த டாரிஃப் அப்படின்றதெல்லாம் நம்மால தூள் தூளாக உடைச்சி எரிய முடியும் விக்ரம். நாமளும் எல்லாம் வந்து அரசாங்கம் பண்ணணும் அரசாங்கம் பண்ணணும் அப்படின்னு இல்லாம நாமளும் அதை உடைக்கிறதுக்கு என்னால என்ன பண்ண முடியும் அப்படின்னு நம்ம யோசிச்சோம்னா, அண்ணன் ட்ரம்ப் ஏற்கனவே சொல்லின்னு நான் இந்தியா வர போறேன் இந்தியா வர போறேன் அப்படின்னு, இங்க வந்து ஒரு வாரம் தங்கிட்டு போவார். அப்படி நடக்கும் பாருங்க.
சார், அதே மாதிரி இப்போ வந்து நம்ம ரஷ்யாவோட பேங்க் அக்கௌண்ட் நிறைய பணத்தெல்லாம் வந்து யூரோப்பியன் ஃப்ரீஸ் பண்ணி வச்சுருக்காங்க. அது எதுக்கு சார் இப்போ உக்ரைன் பிரைம் மினிஸ்டர் கேட்டுக்கிட்டு இருக்காரு?
இது ஒரு பெரிய குழப்பம் நடந்துருக்குதுங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா வந்து அதை ரிலீஸ் பண்ண போகிறோன்றாங்க, அதுக்கப்புறம் இல்லை இல்லை இதை கொலாட்ரலாக வச்சுட்டு லோன் கொடுக்க போகிறோம் அப்படின்றாங்க. நீங்கள் அதையே கொடுத்தாலும் சரி, கொலாட்ரலாக வச்சு லோன் கொடுத்தாலும் சரி, உக்ரைன் உணவு திருப்பி கட்ட போகிறது கிடையாது. அவன் வந்து எல்லாத்தையும் ஆட்டை போட்டு தான் போகிறாங்க. இப்போ கொலாட்ரல் அப்படின்னு சொன்னால், இப்போ இது அடமானம் வச்சிங்கன்னு நீங்கள் உக்ரைன் லோன் கொடுக்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவன் கட்டலை அப்படின்னா அப்போ இதை எடுத்துப்பீங்களா? எவன் அப்போ வீட்டு காசை எவன் அடமானம் வச்சு எவன் காசு கொடுக்குறது? இதில் மோஸ்ட் ஆஃப் the amount பார்த்தீங்கன்னா பெல்ஜியத்தில் இந்த யூரோ கிளியர்னு இருக்குது, அவங்க தான் வச்சுருக்காங்க. இவங்க எல்லாமே சேர்ந்து இதில் பார்த்தீங்கன்னா இதை டிசைட் பண்ணுறது யாருன்னா அந்த யூரோப்பியன் யூனியனில் அந்த அன்எலெக்டடு அஃபிஷியல்ஸ், உர்சுலா வாண்டர்லைன் இந்த மாதிரிலாம் இருக்காங்க இல்லையா, இவங்க தான் டிசிஷன் எடுக்கிறது. இந்த மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசியல்வாதிகள், பிரசிடென்ட்டு, பிரைம் மினிஸ்டர், இவங்களுக்கு பெரிய சே கிடையாது அதில். இப்போ பெல்ஜியத்தில் என்ன சொல்கிறாங்க, உங்களுக்கு என்னங்க வந்தது, நீங்கள் வந்து மக்களை சந்திக்க வேண்டிய அவசியம் கிடையாது, நீங்கள் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் கிடையாது, நீங்கள் பாட்டுக்கு சொல்லிட்டு போடுவீங்க. நாளைக்கு வந்து ரஷ்யா எங்களை கோர்ட்டுக்கு இழுத்தான்னு சொன்னால் இது சட்டவிரோதம். அப்புறம் இல்லை இல்லை நீங்கள் பணத்தை திருப்பி கொடுன்னு சொன்னால் நீங்களாம் என்ன பண்ணுவீங்க? எஸ்கேப் ஆயிடுவீங்க. நாங்கள் தானே அந்த பணத்தை இது மாதிரி பண்ணியிருக்கோம், எடுத்து கொடுத்தது. அதனால் நாளைக்கு ஏதாவது வந்ததுன்னு சொன்னால் ரெஸ்பான்சிபிலிட்டி யூரோப்பியன் யூனியனில் இருக்க அத்தனை பேரும் ஏற்றுக்கிறீங்களா அப்படின்னா அத்தனை பையனும் தலைதறிக்க ஓட்டாங்க. ஸோ முதல்ல ஹங்கேரியில் முடியாதுன்னாங்க, அப்புறம் ஸ்லோவாக்கியா முரண்டு பிடிச்சாங்க, அப்புறம் பெல்ஜியமே இப்போ வந்து இல்லை இல்லை அதெல்லாம் ஒத்துக்க முடியாது, ரெஸ்பான்சிபிலிட்டி ஏற்றுக்காங்க அப்படின்றாங்க. சி மோர் தென் லீகாலிட்டி இப்போ பெல்ஜியத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா, இது பாருங்க, நம்பிக்கை. மற்றவங்களாம் அவங்களுடைய ஃபாரின் அசட்ஸை இங்கே கொண்டு வந்து போட்டு வச்சுக்கிறாங்கன்னு சொன்னால் எப்போ வேணால் நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்ற நம்பிக்கை. இவங்க வந்து 36% வட்டி, 3% ஊக்கத்தொகை அப்படின்னு ஒரு காலத்தில் நம்ம ஊரில் பண்ணாங்களே, அந்த மாதிரி உன் பணத்தை ஒட்டுக்கா முழுங்கிடுவானுங்கடா, அமெரிக்காவுக்கு உன்னை பிடிக்கலன்னு சொன்னால் அடுத்த நிமிஷம் உன் பணம் காலி அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சுன்னா ஒரு பையன் இங்கே கொண்டாந்து பணத்தை போட மாட்டான். எங்கள் பிஸ்னஸ் என்ன வருது? யூரோப்பியன் யூனியனில் இருக்கவங்க நீங்களா கொண்டாந்து பணத்தை போட போறீங்க? இதில் பல பேருக்கு வந்து அசட்ஸ் எங்கே இருக்குது, எல்லாமே நெகட்டிவ்ல ஓடின்னு இருக்குது, கடனில் ஓட்டின்னு இருக்கிறாங்க. அப்படி இருக்கச்ச ஏதோ வெளியில் இருக்கவங்க அவங்கெல்லாம் வந்து பணத்தை போட்டுன்னுக்கிறாங்க, அந்த பணத்தை வச்சு நாங்கள் ஏதோ பிஸ்னஸ் பண்ணின்னு அதுக்கே ஆப்பு வச்சிருவான் போல இருக்குதேவன் அப்படின்னு அவங்க முடியாதுன்றாங்க. இப்போ என்னடான்னா அது மேக்ரோன் வேற சொல்லியிருக்காரு, அநேகமாக 27 அமைதி திரும்பும் அப்படின்னு. நான் சொன்னேன்ல, ஸோ 26 டிசம்பருக்குள்ள உக்ரைனை முழுசாக முழுங்கிடுவார்னு நினைக்கிறேன் புட்டின். அதுக்கப்புறம் எங்கே சண்டை போட போகிறாங்க? அது ஒன்று. இதில் வந்து 100 ரஃபேல் வாங்க போறாராம் ஜெலன்ஸ்கி பிரான்ஸ் கிட்டேருந்து.
ஓ ஆ
எங்கடா காசு அப்படின்னா அதை பற்றி எனக்கு என்ன கவலை, அது வந்து மற்ற ஜெர்மனி இவங்கெல்லாம் சேர்ந்து அவனுக்கு காசு கொடுப்பாங்க, அதை வந்து பிரான்ஸ் கிட்ட கொடுப்பாங்க. அந்த பிரான்ஸும் அதோ ஒரு அமௌண்ட் போடுவாங்க, அதை போட்டு அந்த ரஃபேல் கம்பெனிக்கு அதை கொடுப்பாங்க, அவங்க வந்து கொடுப்பாங்க. அதை வந்து எங்கெல்லாம் கொண்டு வந்து நிறுத்தின உடனே அவர் வந்து ஒரு இஸ்கந்தரை விடுவார், டொப்பு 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 டொப்புன்னு எல்லாத்தையும் தட்டு போயிடுவாங்க.
நம்ம மார்க்கோ ரூபியோ அவர் பேசியிருக்காரு. பாருங்க, நீங்க கேட்குறீங்க ஆயுதம் ஆயுதம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் கொண்டு போன உடனே பார்டர்லயே வந்து ரஷ்யா எல்லாத்தையும் நாசம் பண்ணிட்டு போயிடுறாங்க. அப்படியே மிஞ்சி மிஞ்சி உள்ள கொண்டு போனீங்கன்னா ஒரு வாரத்தில் எல்லாத்தையும் வந்து ஒன்றும் இல்லாமல் பண்ணிட்டு போயிடுறாங்க. பல வருஷங்களா இதான் நடந்துருக்குது. விளக்குன்னு இதைத்தானடா நானே எல்லாத்தையும் சொல்லினுக்கிறேன், எனக்கு தெரியுறது உனக்கு தெரியலையா? இவ்வளோ நாளாச்சா உனக்கு? இல்லை அதை ஒத்துக்கிறதுக்கு இப்போதான் புத்தி வந்ததா? நீங்கள் கொண்டு வரணும்னு சொன்னால் ஒன்று வந்து சி ரூட்டில் வரணும், இல்லை அந்த பக்கம் போலந்துலேருந்து, இல்லை பக்கத்து நாடுகள்லேருந்து பை ரோடு வரணும், இல்லை ட்ரெயினில் வரணும், ஏதோ ஒன்று வரணும். எங்கேருந்து எப்படி வந்தாலும் மேலேருந்து அவங்க பார்த்துக்கினே இருக்கிறாங்க. மேலே ஒருத்தர் இருக்கான் குமாரே அப்படின்ற மாதிரி ரஷ்யன் ஸ்பை சேட்டலைட் அவங்க வாட்ச் பண்ணினே இருக்கிறாங்க. எங்கே கொண்டு வரீங்க என்ன அப்படின்னு எல்லாத்தையும் பார்த்துட்டு டோபுக்குன்னு ஒரு மிசைல் அனுப்பிச்ச உடனே தூள் தூளாக போக போகுது. இதுதான் அங்கே நடக்குது. அப்புறம் எதுக்கு வந்து தேவையில்லாமல் நான் நினைக்கிறேன், இது வந்து அமெரிக்கா ஐரோப்பிய நாடுகளுக்கு ஒரு சரியான ஆப்பர்ச்சுனிட்டி விக்ரம்.
எப்படி sir?
Let us say millions and billions கணக்கில் உக்ரைன் ஆயுதம் வாங்குறாங்க. ஆனாலும் இந்த மாதிரி வேஸ்ட்டாக போயினுக்குது, ரஷ்யா வந்து நாசம் பண்ணிடுறாங்க, அதை ஒன்றும் பண்ண முடியலன்னு மார்க்கோ ரூபியோ வேற சொல்லிக்கிறார். அதனால இவங்க என்ன பண்ணலாம், சரி இந்தா வந்து $100 மில்லியன் உனக்கு வந்து இந்த மிசைல் கொடுக்குறேன், ஆர் இந்த பேட்ரியாட் பேட்டரி கொடுக்குறேன், ஆர் this that ஏதோ ஒன்று. அதில் என்ன பண்ணுங்க, மேலே மட்டும் this contains missile handle with care அப்படின்னு போட்டு அதை அமுச்சிருங்க. நல்ல கொட்டை இடத்துல போட்டு அமிச்சிங்கன்னா அங்கே போயிட்டு அவன் யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி ரஷ்யா அப்படின்னு போட்டு தள்ளிட போகிறாங்க. அதுக்குள்ளார வெறும் குப்பை காகிதத்தை போட்டு வச்சிருங்க. அப்போது முழு காசும் உங்களுக்கு வந்துடுது, மிசைலும் வேஸ்ட் ஆகாது, கம்பெனிகளுக்கு நல்ல லாபம் இல்லையா? இங்கே வந்து நாங்கள் வந்து ஃபோன் ஆர்டர் பண்ணோம், ஆனால் உள்ளுக்குள்ள சோப்பு கட்டி வந்ததுன்னாங்கல்ல, அந்த மாதிரி நீங்கள் மிசைலுக்கு பதிலாக குப்பை காகிதம் இல்லை வந்து பழைய இரும்பு ஸ்கிராப்பு அதை போட்டு அமிச்சிட்டிங்கன்னா எப்படியும் குண்டு வெடிச்சு எரிஞ்சிச்சின்னு சொன்னால் ஒன்றும் தெரிய போது கிடையாது. அது உள்ள ராக்கெட் இருந்ததா, இல்லை வந்து மிசைல் இருந்ததா, இல்லை ஏரோப்ளேன் இருந்ததா, ஹெலிகாப்டர் இருந்ததா, யாருக்கு தெரிய போகுது? நான் என்னப்பா பண்ணுறது? நான் எல்லாம் வந்து புதுசாக உனக்கு இப்போ பெயிண்ட் பண்ணி குத்தோம், ஆனால் அவங்க உடச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு போயிடலாம். யாருக்கும் எந்த இதுவும் கிடையாது, எல்லாருக்கும் லாபம். முக்கியமாக அந்த மிலிட்ரி இண்டஸ்ட்ரியல் காம்ப்ளெக்ஸ்க்கு லாபம். ஒருவேளை இதுக்கு முன்னாடி அப்படி தான் நடந்துருக்குதோ, நான் பாட்டுக்கு தெரியாமல் ஏதாவது லீக் பண்ணிட்டானோ, அதனால தான் மார்க்கோ ரூபியோ வேற இதை முட்டு கொடுக்கறதுக்காக இது மாதிரி சொல்லியிருப்பாரோ. ஒட்ட வாய்டா அவனுக்கு.
Okay sir. Sir, அடுத்தது இப்போ வந்து அமெரிக்கா வந்து வெனிசுலா மேலே ஒரு அட்டாக் பண்ணுற மாதிரி தெரிய வருதே சார். அதுக்கு வந்து ரஷ்யா வந்து ஆயுதங்களுமே சப்ளை பண்ணுற விஷயமும் நம்மளால் பார்க்க முடியுதே.
சமீபத்தில் அந்த சுக்கோய் 30 MK1 நினைக்கிறேன், அதில் வந்து அந்த KH-12 அந்த ஆன்டிஷிப் மிசைல்ஸோட ஒரு சார்ட்டி போனதை பார்த்தாங்க. அமெரிக்கன் ஷிப்ஸ்லாம் என்ன சொல்றாங்க, ஃப்ரீடம் ஆஃப் நேவிகேஷன் ஆப்ரேஷன்ஸ் ஃபோனோ. அவங்க எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு 4 எழுத்து 5 எழுத்துல சுருக்கி வைப்பாங்க. அது அவங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு பொழுதுபோக்கு, ஃபோனோ அப்படின்வாங்க.
இந்த மாதிரி தங்கு தடை இல்லாமல் பயணம் நடக்க வேண்டும், அதுக்காக நாங்கள் எங்க ஏய் அதுக்காக யாராவது ஏதாவது உனக்கு முரண்டு பிடிச்சான்னா நீ சொல்லு, அவங்க பாட்டுக்கு சும்மா கிடக்குறாங்க, நீ தானடா அங்கே போய் வந்து அந்த போட்டு மேலே குண்டு போட்டுனுக்கிற அப்படின்னா அதெல்லாம் கேட்க மாட்டாங்க, இப்படி தான் பண்ணிட்டு இருப்பாங்க. இப்போ அவங்க வந்து S-300 வேற கொடுத்துருக்கிறதா அது கன்ஃபார்ம் ஆகிருக்கு. இந்த பேன்சர் மட்டும்தான் கொடுத்துருந்தாங்க, இப்போ அந்த S-300 சிஸ்டமும் கொடுத்துருக்காங்க. ஆனால் இந்த ஆன்டிஷிப் மிசைல் வந்து ஒரு த்ரெட்டு தான் அமெரிக்கன் ஷிப்ஸ்க்கு. இது வந்து எப்படி சமாளிப்பாங்க அப்படின்றது ரெண்டாவது பட்சம். இப்போது நீங்கள் வந்து தேவையில்லாமல் ரஷ்யாவுக்கு இடம் கொடுத்துட்டீங்க. உக்ரைனில் போய் உக்காந்தீங்கன்னு அவங்கள வாலாட்டினா பக்கத்துலேயே அப்படின்னு நினச்சிங்க. ஆல்ரெடி அந்த எஸ்ஒயில் சோவியத் ரிப்பப்ளிக்ஸ் அங்கேயும் போயிட்டு நீங்கள் நேட்டோ அப்படின்னு சொல்லிட்டு கொச்சல் குத்துனுக்கிறீங்க. இப்போ உங்களுடைய புழக்கடையிலேயே அவன் வந்து உட்கார போகிறான் ரஷ்யா. அங்கேருந்து என்ன அவங்க மிசைல்ஸுடைய ரீச்சில் தான் இருக்க போகுது. எப்படி கியூபன் மிசைல் கிரைசிஸ் வந்ததோ அந்த மாதிரி வெனிசுவேலால அங்கே சொல்லியிருக்காங்க, நாங்கள் வந்து இஸ்கந்தர், கின்சால், ஈவன் ஒரேஷ்னிக்கே நாங்கள் கொடுப்போம், எந்த ரெஸ்ட்ரிக்ஷனும் கிடையாது, தடைனா அதை உடை நாங்கள் கொடுப்போம், என்ன பண்ணுவீங்க? நாங்கள் ஒரேஷ்னிக்லாம் வந்ததுன்னா அதெல்லாம் சான்ஸே கிடையாது, அவங்களால இன்டர்செப்ட் பண்ண முடியாது. அதனால தான் பார்த்தீங்கன்னா அமெரிக்கா கையை கட்டின்னு உட்காந்துன்னுக்குறாங்க. இன்னி வரைக்கும் வந்து ஆக்ஷனில் இறங்கலை. ஏன்னா இது வந்து சிக்கலில் கொண்டு போய் விட்டுரும் அப்படின்றது அவங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கு. இது ஒரு வெயிட் அண்ட் வாட்ச் கேம் தான். அதுக்குள்ளே வந்து அந்த மரியா அப்படின்னு யாரோ ஒருத்தர் நோபல் பரிசு கொடுத்தாங்க இல்லையா, அவங்க சொல்லியிருக்காங்க வாங்க சொல்கிற மாதிரி தான் நம்ம கிட்ட பழகி பாருங்க அப்படின்ற மாதிரி, இங்கே ஆயில் இருக்குது, ரேர் எர்த் இருக்குது, உங்கள் கம்பெனிகள்லாம் வந்து நிறைய லாபம் சம்பாதிக்கலாம், வெக்கமா இல்லை உனக்கு வெளிநாட்டு கம்பெனியை கூப்பிட்டு வாங்க எங்கள் ஊரில் வந்து லாபம் சம்பாதிங்க அப்படின்னு சொல்றேன். ஒன்னெல்லாம் தேச துரோகின்னு சொல்லி வெள்ளத்தள்ளினா தான் கரெக்ட். இவங்களுக்கு அமைதிக்கான நோபல் பரிசா, இவங்க தான் நாட்டுக்காக போராடுகிறவர்களாம். சரி விடுங்க. பட்டு இது ரஷ்யாவுக்கு இவங்க ஒரு ஓப்பனிங் கொடுத்துருக்காங்க அப்படி தான் நான் சொல்வேன். அண்டு அந்த புரவெஸ்னிக் இந்த டெமோவே வந்து ஒரு டர்ரை கிளப்பி விட்டு இருக்கின்றது. ஏன்னா இந்த ICBM உடைய அட்வான்டேஜஸ் வித் க்ரூஸ் மிசைல்ஸோட அட்வான்டேஜஸ் ரெண்டுத்தையும் ஒன்னாக்கி கொடுத்துருக்காங்க. அதுதான் இப்போ பெரிய தலைவலி. இதுக்கு ஒரு சேலஞ்ச் அப்படின்றது ஆஸ் ஆஃப் now NATO கிட்ட கிடையாது. ஆக்சுவலாக இதை முதல்ல டெவலப் பண்ண பார்த்தாங்கம்மா. முதல்ல வந்து USSR, USA, France, Britain 4 நாடுகளும் வந்து இந்த டெக்னாலஜி, அதாவது நியூக்ளியர் ரியாக்டர் பவர்டு மிசைல்ஸ் அப்படின்னு இறங்கினாங்க. பட் பிரான்ஸும் பிரிட்டனும் பாதியில் ஒதுங்கிட்டாங்க. ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் எல்லாம் பெரிய எண்ணம் பார்த்துப்பாரு, அமெரிக்கா டெவலப் பண்ணுவார், நம்ம வாங்கிக்கலாம் அப்படின்னு விட்டாங்க. அதுக்கப்புறமா யூஎஸ்ல ஒரு ப்ரோட்டோடைப் டெவலப் பண்ணாங்க. பட் அதுக்கப்புறம் என்ன ஆச்சோ தெரியல, வேணான்னு அதை ட்ராப் பண்ணிட்டாங்க அவங்க. ஆனால் ரஷ்யா, சோவியத் ரஷ்யாவாக இருக்கும்போது அந்த ஃபைனல் ஸ்டேஜஸில் அதை விட்டுட்டாங்க. ஏன்னா ஃபினான்ஷியல் இது இல்லை அவங்களுக்கு. அதுக்கப்புறம் 2010களில் தான் இதை ஆரம்பிக்கிறாங்க. புட்டின் வந்து ஒரு பெரிய உத்வேகம் கொடுத்து இன்னைக்கு அதை சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணியிருக்காரு. இதில் நிறைய ஃபெயிலியர்ஸும் வந்திருக்கு. இதில் இன்னொரு ஒரு குற்றச்சாட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மிசைல் வந்து நியூக்ளியர் ரியாக்டர், அதில் இப்போ நம்ம நார்மலாக ராக்கெட்டில் வந்து அந்த த்ரஸ்ட், அந்த ஃபியூவல் எரிஞ்சு வெளில வரும் இல்லையா, நீங்கள் அந்த ரியாக்டர்லேருந்து வர ஹீட்டு, அங்கேருந்து சக் பண்ணுற ஏரு, அது அங்கே பேர்ன் அவுட் ஆகி வெளில வரும். ஸோ இது மினியேச்சர் சைஸுன்றதுனால அந்த ஷீல்டெல்லாம் அந்த அளவுக்கு எஃபெக்டிவாக இருக்காது. ஸோ வெளியில் வருகின்ற அந்த எக்ஸாஸ்ட் அது ரேடியாக்டிவாக இருக்கும். ஸோ அது சுத்திட்டு வருதுன்னு சொன்னால் அந்த ரேடியாக்டிவ் எமிஷன் இருக்கு இல்லையா, அது அட்மாஸ்பியரில் சுத்தலாம். அது ஐசிபிஎம்மாக இருக்கும்போது இது க்ரூஸ் மிசைல் அப்படின்றதுனால லோ ஆல்டிடியூட்ல 50லேருந்து 100 மீட்டர் அந்த ஹைட்டில். அப்போ என்ன ஆகும், அது பறக்கிற இடம்லாம் கடலாக இருந்ததுன்னா கடலில் விழ போகுது, இல்லை இந்த சவுத் போல் நார்த் போல் அப்படின்னா அந்த இதில் செட்டில் ஆகும், இல்லை காடுகள் மலைகள் அந்த மாதிரினா அந்த இடத்துலலாம் இந்த ரேடியாக்டிவ் இது செட்டில் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. இது மிகப்பெரிய ஒரு ஆபத்து அப்படின்னு ரஷ்யா பொறுத்த வரைக்கும் என்ன சொல்லுவாங்க, தெரியுது இல்லை, அப்போ என்ன சீண்டாது, ஒழுங்காரு, என்ன தேவையில்லாமல் கொச்சல் கொடுத்தியானா. ரஷ்யா பொறுத்த வரைக்கும் அவங்க கிளீனாக சொல்கிறாங்க, ரஷ்யாவுக்கு இந்த உலகத்தில் இடம் இல்லைன்னா அப்படிப்பட்ட உலகமே தேவையில்லை, வாழ வாழ விடு. நீ ரஷ்யாவை அழிச்சிட்டு நீ இருக்கணும் அப்படின்னு நினைச்சியானா என்னைக்கு ரஷ்யா அழியுதோ அடுத்த செகண்ட் இந்த உலகத்தை நாங்கள் அழிச்சிருவோம். அந்த டெட் ஹேண்ட்னு ஒன்று இருக்குது ரஷ்யாவில், அத்தனை பேரையும் நீங்கள் போட்டு தள்ளினாலும் இண்டிபெண்ட்டாக அது ஆக்டிவேட் ஆகி அமெரிக்கா, ஐரோப்பிய நாடுகள், இதுதான் உங்களுடைய மொதல் குறி, சுத்தமாக ஒன்றும் இல்லாமல் பண்ணிடும். உங்களால் ஒன்றுமே அதை தடுத்து நிறுத்த முடியாது. சிறுபிள்ளைத்தனமாக பண்ணிட்டு இருக்காரு, பண்ணட்டும் விடுங்க.
ஓகே சார், கடைசி ஒரே ஒரு கொஸ்டின் சார். ஆக்சுவலாக பங்களாதேஷில் வந்து ஷேக் ஹசீனாவுக்கு வந்து மரண தண்டனை கொடுக்கப்பட்டிருக்கு. இப்போ ஷேக் ஹசீனா வரை இந்தியாவில் வந்து தஞ்சம் அடைஞ்சிருக்காங்க. இப்போ வந்து இந்தியாட்ட வர கேட்டிருக்காங்க, ஷேக் ஹசீனா எங்களுக்கு கொடுங்க அப்படின்ட்டு. இந்த ட்ரிக்கி சுச்சுவேஷன் இந்தியா எப்படி ஹேண்டில் பண்ணும் சார்? அப்படி
ஏய், நாங்கள் டெசிக்னேட்டட் டெரரிஸ்ட்னு எத்தனை பேர் லிஸ்ட் கொடுக்குற, நீ அவ்வளோதான் திருப்பி கொடுக்குறியா?
ஓ ஆ
முதல்ல நீ ரொம்ப யோக்கியமான்னு பாரு, அப்புறமா மற்றதெல்லாம் பேசலாம், அவ்வளோதான். இவங்கெல்லாம் பதில் சொல்லணும்னு அவசியமே கிடையாது. ஓ, அது மாதிரி வந்து மரண தண்டனை விதிக்கப்பட்டார், நான் அவங்க 4 பேருக்கு நான் மரண தண்டனை விதிக்கிறேன், அவங்கள முதல்ல அனுப்புறியா? இதெல்லாம் ஒரு பேச்சா? பிச்சைக்கார பயலுவா. பாகிஸ்தான் ஒரு பெரிய பிச்சைக்காரன்னா அவனை விட பெரிய பிச்சைக்காரன் இங்கே இருக்க பங்களாதேஷ். வாய் மட்டும்தான். அந்த கவுண்டமணி சொல்லுவார், லொல்ல பாரு அப்படின்னு. அந்த மாதிரி ஒன்றும் இல்லைனாலும் இந்த ஏகத்தாளத்தில் ஒன்றும் குறைச்சல் இல்லை. பிச்சைக்கார நாயங்களுக்கு பேச்சு விடுதாங்க, பேச்செல்லாம் தூக்கி தள்ளிட்டு போயிட்டே இருக்கு. இவனுங்கெல்லாம் வந்து காரில் உக்காந்துட்டு இருக்கும்போது பிச்சைக்காரன் வந்து கதவு தட்டுவான், போடல அப்படின்னு சொன்னால் வெளியே நின்று கனாவினான்னு கத்திட்டு போவான். ஏ காரில் போது ஒரு பைசா கூட இல்லையா, என்னோட வந்து பிச்சைடா அப்படின்னு கூட சொல்லுவான். இதுக்காக அவனோட இறங்கி போய் நம்ம சண்டை போட்டால் நமக்கு தான் அசிங்கம். வரும்போது காரில் வந்து ஏன்னு கேட்காத, நான் இன்றைக்கும் பைக்கில் தான் வரேன், உதாரணத்துக்கு சொல்கிறேன். அந்த மாதிரி இந்த பிச்சைக்கார பயிலோட அந்த சிக்னலில் பிச்சை எடுக்கிற கும்பலோட கேவலமான கும்பல் அந்த பங்களாதேஷ். இதெல்லாம் ஒரு கேள்வின்னு ட்ரிக்கிஷ் சுச்சுவேஷன் வேற சொல்லி நிற்கிறீங்க.
Okay sir. Okay sir. So உங்கள் அற்புதமான கருத்து இளைய பாரதோட பார்த்ததற்கு மிக்க நன்றி சார்.
நன்றி விக்ரம்.